கனடிய விசா முறைகளிலே ஒரு திடீர் மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தவரையிலே பெற்றோர் மற்றும் மூதாதையர்களை கனடாவிற்கு அழைக்கின்ற முயற்சியிலே கனடாவிலே நிரந்தர வதிவிட உரிமை பெற்றவர்கள் அல்லது கனடா குடியுரிமை பெற்றவர்கள் முயற்சிக்கலாம். அந்த அடிப்படையிலே குடியுரிமை மற்றும் குடியேற்ற கட்டமைப்பில் குடும்பங்களை ஒன்றிணைக்கின்ற முயற்சி என்பது கனடாவினுடைய முக்கிய குறிக்கோள்களில் ஒன்றாக இருக்கின்றது என்றும், இதன் மூலம் கனடிய குடியுரிமையாளர் மற்றும் நிரந்தர குடியாளர்கள் தங்கள் பெற்றோர்கள் மற்றும் மூதாதையர்களை கனடாவிற்குள் அழைத்து வாழவும் வேலை செய்யவும் அனுமதிக்க முடிகிறது என்றும் ஐஆர்ஜிசி அறிவித்திருக்கின்றது. பிஜிபி என்று சொல்லப்படுகின்ற, அதாவது பெற்றோர் மற்றும் மூதாதையர் திட்டம் என்றுதான் இது சொல்லப்படுகின்றது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே பத்தாயிரம் முழுமையான அனுமதி விண்ணப்பங்களை ஏற்பதற்கு ஐஆர்சிசி எனப்படுகின்ற Immigration Refugees and Citizenship Canada திட்டமிட்டிருக்கின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே பார்த்தமாக இருந்தால் நேர்களே, இன்ட்ரெஸ்ட் டு ஸ்பான்சர், அதாவது விருப்பமுள்ளவர்கள் ஸ்பான்சர் பண்ணி ஆட்களை கூப்பிடலாம், அப்படியான ஒரு முறைமை இருந்தது. அப்போது வழங்கப்பட்ட படிவங்கள் கூட தற்போதும் இன்னும் ப்ரோசஸ் செய்யப்படாமல் இருக்கின்ற நிலையிலே அங்கிருக்கின்ற அந்த அப்ளிகேஷன்ஸை கூட எழுந்தமான முறையில், அதாவது ரெண்டமாக எடுத்து ஒரு அதாவது லாட்டரி சீட்டு போல அதை எடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு விண்ணப்பிக்க அழைப்புதல்களை அனுப்புவதற்கு கனடிய அரசு முடிவெடுத்திருக்கின்றது. அதுவும் ப்ரோசஸில் இருக்கின்ற அதே நேரத்தில் தான் இந்த வழிவகையும் வர இருக்கின்றது. இதேவேளை இந்த அப்ளிகேஷனை பொறுத்தவரையிலே கியூபெக் மாகாணத்திற்கு வெளியே ஏனைய மாகாணங்களை பொறுத்தவரையிலே இருபத்தி நான்கு மாதங்கள் இதற்கு ப்ராசஸிங் டைம் எடுக்கும் என்றும், கியூபெக்குள்ளே பார்த்தமாக இருந்தால் நாற்பத்தி எட்டு வருடங்கள் ப்ராசஸிங் டைமாக மேக்சிமம் எடுக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் கியூபெக் வந்து குடும்ப வகை அனுமதிகளை வழங்குவதை குறைவாக வைத்திருக்கின்றது. இப்படியான ஒரு சூழல் தான் இருக்கின்றது. இதேவேளை கடந்த சில சமீபத்திய கால விசா வழங்குதல்களை பார்த்தோமாக இருந்தால் இந்த மல்டிபிள் என்ட்ரி விசாக்கள் கணிசமாக மட்டுப்படுத்தப்பட்டு சந்தேகத்திற்கு இடமான நபர்களுக்கு அல்லது ஒரு சில நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு வந்து சிங்கிள் என்ட்ரி விசாஸ் தான் வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அதாவது டென் இயர்ஸ் மல்டிபிள் விசா வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே மீண்டும் அந்த டென் இயர்ஸ் மல்டிபிள் விசாவை வழங்குவதற்கு, அதாவது சூப்பர் விசா என்று சொல்லப்படுகின்ற அந்த விசாவை வழங்குவதற்கு கனடிய அரசு முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த பிஜிபி திட்டத்தின் மூலமாக உள்ளே எடுப்பதற்கு தாமதமாகும் என்பதனால் சூப்பர் விசா நடைமுறையின் ஊடாக தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை வந்து மல்டிபிள் என்ட்ரி விசாக்களின் ஊடாக அழைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிஜிபி இன்டேக் குறித்து மேலதிக விவரங்கள் மற்றும் உள்வாங்கல் திகதி உள்ளிட்டவை வருகின்ற மாதங்களில் அறிவிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவை வருகின்ற போது நம்முடைய நேயர்களுடன் நாங்களும் பகிர்வோம். ஸோ இப்போதைக்கு பார்த்தமாக இருந்தால் இந்த மல்டிபிள் என்ட்ரி விசாஸ் வந்து மீண்டும் தகுதியுள்ள நபர்களுக்கு வழங்கப்படுகிறது அல்லது படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள் நேயர்களே. அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.